வெற்றிவேல் முருகன் அரோகரா. ஒரு கப் பாசிப்பயிரை 2 மணி நேரம் ஊற வச்சு தயாராக வச்சுருக்கோம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 தேஜ் பத்தா போட்டு நல்லா சாட்டே பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டையும் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பட்டையெல்லாம் போட்டு அதே பேனில் வெங்காயம் இஞ்சி பூண்டு போடுறோம். 1 டீஸ்பூன் ஜீரக பவுடர், 1 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி இத்தனையும் போட்டு சாட்டே பண்ணுறோம். கொஞ்சம் இது பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா அரோமா வரும்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்க்குறோம். அது கொஞ்சம் சாஃப்டான உடனே அதில் 1.5 டம்ளர் தண்ணீர் விட்டு மிதமான தீயில் இதை மூடி போட்டு வேக வைக்கிறோம். குக்கரில் பாசிப்பயிரோட 4 பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டு 5 விசில் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கொதித்த கிரேவிலேருந்து இந்த பட்டையும் இந்த தேஜ் பத்தாவையும் தனியாக எடுத்துடுறோம். ஒரு டம்ளர் தயிரை மிக்சியில் ஸ்மூதி மாதிரி நல்லா அடித்து அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறோம். 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இதை நிப்பாட்டிடலாம். குக்கரில் பருப்பு வந்து நல்லா பசையாக வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. அது நல்லா குழஞ்ச மாதிரி வெந்திருந்ததுன்னா இப்போ இந்த கிரேவி எடுத்து அந்த குக்கரில் இருக்க தால் மேலே கொட்டிடுறோம். இப்போ தாலும் கிரேவியும் சேர்ந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இப்போ போட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தால் அந்த கிரேவியோடு சேர்ந்து ரொம்ப நல்ல க்ரீமியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல டேஸ்டியான தால் அவசியம் செய்து பாருங்கள்.